சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் எங்கள் சர்ச்சில் ஒரு பிரதர் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான காரியத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அந்த பிரதர் தன்னுடைய பிள்ளைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு இந்த சிங்கப்பூர்லேருந்து ஒரு 15 டேஸ் லீவில் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகும்போது குழந்தைக்கு செயின், லேப்டாப் வந்து அவர் ஒர்க் பண்ண தேவையான லேப்டாப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் வீட்டில் இருந்து சொந்தக்காரங்க வந்து அவரை பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போது ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி அவர் போனதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு காரியத்திற்காக பர்ஸை எடுக்கலான்னு பார்க்குறாரு. அந்த பேக்கே காணும். பர்ஸ் இருந்த அந்த லேப்டாப் பேக்கே காணும். வண்டி ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்குறாரு, காணும். 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு ஏர்போர்ட்லேருந்து. திரும்பவும் கண்டிப்பாக அந்த பர்ஸ் வேணும். அந்த பர்ஸில் தான் அவர் வந்து இங்கே இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கார்டு அதில் தான் இருக்குது. அந்த கார்டு தான் வேலிடு. ஏன்னா அந்த கார்டை காட்டினா தான் உள்ளுக்குள்ளே வர முடியும். அது திரும்ப அப்ளை பண்ணி இங்கேருந்து அப்ளை பண்ணி கிடச்சி வாங்குறதெல்லாம் அது பெரிய காரியம். அவர் 15 நாளில் திரும்ப வந்து போகணும். குழந்தைக்குன்னு வாங்கின அந்த செயின் அதில் தான் இருக்குது, லேப்டாப் அதில் தான் இருக்குது. அதனால் நோ காம்ப்ரமைஸ். நம்ம திரும்ப வந்து 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு போனாலும் பரவாயில்லன்னு திரும்ப போகிறாங்க. திரும்ப போய் பார்த்தா அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டை சிபிஎஃப் போலீஸ்கிட்ட, அங்கே இருக்கிற அந்த செக்யூரிட்டி கிட்ட எல்லாத்தையும் கேட்குறாங்க. யாருமே பார்க்கல, தெரியல அப்படின்ட்டாங்க. அப்புறம் தான் அவர் வந்து ஏறினது அந்த ஏர்போர்ட் வாசல்லேருந்து ஒரு 2 பில்லர் தாண்டி தான் ஏறியிருக்கார். அப்போது ஒரு போலீஸ்காரர் சொல்கிறாரு, நீங்கள் பில்லர்கிட்ட தான் எங்கேயோ வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், போய் சர்ச் பண்ணி பாருங்கள் அப்படின்னோடனே பில்லர்கிட்டலாம் போய் பார்க்குறாங்க, அங்கெல்லாம் இல்லை. அப்போ எதிர்த்தாப்பில் இருக்கிற சிபிஎஃப் போலீஸ்ட்டெல்லாம் கேட்கும்போது அவர் சொல்லிட்டாரு, என்ன சார் ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னாலும் பிரச்சனை இல்லை, ஏர்போர்ட்டுக்கு வெளியே எத்தனை பேசஞ்சர்ஸ் போகிறாங்க, யார் எடுத்திருந்தாலும் அது எப்படி நமக்கு தெரியும், மேபி அது வந்து லாஸ்ட்டு தான், நீங்கள் வந்து இனி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த அந்த பில்லர்கிட்ட சிபிஎஃப் போலீஸ், அதாவது கமாண்டிங், அந்த கமாண்டிங் ஃபோர்ஸோடைய கேமரா இருக்குது, நார்மல் போலீஸோடைய கேமரா இல்லை. அப்போது அந்த அந்த பர்டிகுலர் யூனிட்டுக்கு போய் அங்கே இருக்கிற போலீஸ்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அப்போவும் அவங்க வந்து பேக்கில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும், பேக்கில் என்னெல்லாம் வச்சுருந்தீங்க, என்ன கலர் இப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் வாங்குறாங்க. அப்போ அவர் நினச்சிட்டாரு, எல்லா டீட்டெயிலையும் வாங்கிட்டு இப்போ பேக் இல்லைன்ட்டாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒருவேளை போலீஸாக எடுத்திருப்பாங்களோ, நம்மக்கிட்ட மறைக்கிறாங்களோ அப்படின்ட்டு அங்கே இருக்கிற தமிழ்காரங்க கிட்ட கூட சொல்லி, எல்லா திங்ஸையும் வேண்டாம், எடுத்தால் எடுத்துட்டோம், எனக்கு அந்த பர்ஸை மட்டும் கொடுத்துருங்க, எனக்கு அதில் கார்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் குழந்தையோடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாரு. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் வந்து ஆகும் அப்படின்னா ஒரு பெரிய மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸோடைய டிப்ரெஷனோடு இருக்கணுமே, இது நல்லபடியாக நடந்துட்டால் பிரச்சனை இல்லைன்னு ஏசப்பா கிட்ட உள்ள ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவர் மனுஷ ஹெல்ப்பையாக தேடிக்கிட்டே போகிறார். எல்லா மனுஷ ஹெல்ப்பும் நோ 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 அப்படின்னு சொல்லியாச்சு.
ஏன்னா அது வந்து ஏர்போர்ட்டுக்கு வெளியே வச்சதுனால கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை இல்லையா? அதுக்கப்புறம் அந்த சிபிஎஃப் போலீஸ் கொஞ்ச நேரம் கழித்து இவரை கூப்பிடுறாரு. நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் வெளியே ஏர்போர்ட்டுக்கு வெளியே அந்த கேமராவுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நில்லுங்க அப்படிங்கிறாரு. ஏன் இப்படி நிற்க சொல்கிறாருன்னு புரியலையேன்னு நின்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பாம் ஸ்குவாட் டீம்லேருந்து வராங்க. ஏன்னா இவர் நடு ரோட்டில் வண்டியில் எல்லா லக்கேஜும் ஏற்றி வைக்கும்போது வண்டிக்கு பின்னாடி அந்த பேக், ஒரு பேக் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. அப்போ நடு ரோட்டில் அந்த பேக் இருக்கவும் சஸ்பீஷியஸ் ஆகி அதில் பாம் இருக்குமோ அப்படின்ட்டு பாம் ஸ்குவாட் வந்து அந்த பேக்கை வந்து பாம் டிடெக்ஷனுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ இவர் வரவும் இவர் அந்த டீமில் பாம் டீமில் எதுவும் இவர் இருப்பாரோ அப்படின்ட்டு இவரையும் வந்து மோப்ப நாய்கள் வந்து சுற்றி அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாமல் அந்த பேக்கில் என்னெல்லாம் இருந்ததுன்னு எழுதி வாங்கி அதுக்கப்புறம் ஒரு ரூபா கூட குறைவு இல்லாமல் அவருக்கு வந்து திரும்ப அந்த பேக்கு கிடச்சிதான். அப்போது அன்னைக்கு ஒரு 5-6 மணி நேரம் அவர் லைஃப்பில் ரொம்ப மறக்கவே முடியாத ஒரு பயங்கர போராட்டமான நேரம். ஏன்னா நம்மளுக்கே தெரியும் இல்லையா, நாம் வந்து பப்ளிக் பிளேஸில் ஒரு பேக்கை வச்சுட்டு அது திரும்ப கிடைக்கிறதுங்கிறது வாய்ப்பில்லாத ஒரு காரியம். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல அவருடைய வேலை சம்பந்தமான காரியத்தில் ஒரு பிரச்சனையும் ஒரு குடும்பத்தில் ஒரு சமாதானமாக நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வில் ஒரு குறைவும் வருது அப்படின்னு தெரிஞ்சோன்னே அவருக்குள்ளே இருக்கிற பயத்திலிருந்து கர்த்தரை எப்படியாவது எனக்கு கிடைச்சி கொடுத்துருங்கப்பா அப்படின்ட்டு அவர் வந்து உள்ளுக்குள்ளே கர்த்தரை ஜெபிச்சாலும் யாரடா கிடைக்கலாம், நம்மளுக்கு அந்த போலீஸ்காரங்க தெரியும், இந்த ஆளே தெரியும், இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிலாம் பார்த்துருக்குறாரு. எந்த அனுகூலமும் ஒர்க் அவுட் ஆகலன்னு முழுசாக கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்க கர்த்தர் செய்த காரியம்.